அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மரணத்திற்கு பின் என்ற இந்த தொடரிலே நேற்றைய தினம் இறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இந்த உலகத்திலே நடப்பதை செவியுற மாட்டார்கள், அறிய மாட்டார்கள் என்பதற்கான பல சான்றுகளை நம்ம பார்த்தோம். இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போரிலே கொல்லப்பட்ட எதிரிகளை பார்த்து, அவர்கள் வீசப்பட்ட அந்த கிணற்றை பார்த்து பேசிய சம்பவத்தை எடுத்துக்காட்டி, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சிறப்பு சலுகையை தவிர அனைவருக்கும் உரியது அல்ல என்பதை நம்ம சொன்னோம். இந்த ஒரு சம்பவம் மாத்திரம் இல்லாம பொதுவாகவே நீங்கள் இதுல கொஞ்சம் தெளிவாக இருக்க வேண்டும். என்னன்னு சொன்னா, பொதுவான விதிமுறைகள், ரூல் இருக்குல்ல, அந்த பொதுவான விதிமுறைகள் என்பது தனி, தனிப்பட்ட நபர்களை பற்றி தனிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை பற்றி அதுக்கு முரணா வந்துச்சுன்னு சொன்னா அதை விதிவிலக்குன்னு எடுத்துக்கிறணும். தனிப்பட்ட சம்பவத்தை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் உள்ளதுன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுல இது தனிப்பட்ட சம்பவம். அதாவது பத்ர் போர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க இல்லையா, அது ஒரு தனிப்பட்ட சம்பவம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடியான கபூர்ல வச்ச உடனே நல்லவனை வச்சா என்ன நடக்கும், கெட்டவனை வச்ச உடனே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னாங்களே, அது பொதுவான ரூல். அப்ப பொதுவாக ஒரு மூமின் கபரில் வைக்கப்பட்டால் அவன் நல்லடியானா இருந்தால் அவன் இப்படி எல்லாம் இருப்பான், அவன் கெட்டடியானா இருந்தால் இப்படி எல்லாம் இருப்பான்ங்கிறது பொதுவான விதி. இந்த விதிக்கு மாற்றமா ஒரு வேற மாதிரி Hadhees கிடைச்சா நம்ம எப்படி விளங்கிக்கிறோமே, அந்த ஒரு சம்பவம் மட்டும் பிரத்யேகமானது, சிறப்பான ஒரு தனி சம்பவம், நபிகள் நாயகத்திற்கு மாத்திரம் நடந்தது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நேற்றைய தினம் நம்ம விளக்கணும். அதுக்கடுத்து இப்ப மூமின்களுடைய நிலை கபூர்ல எவ்வாறு இருக்கும் என்று நம்ம பார்த்தோம். மூமினாக இல்லாதவங்களுடைய நிலைமை என்ன என்பதை நம்ம அடுத்து பார்க்க இருக்கிறோம். இதுல கூட நிறைய பேர் தவறாக விளங்கி வைத்து, நிறைய என்றால் முஸ்லீம் சமுதாயத்துல ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் இதை தவறாகத்தான் விளங்கி இருக்கிறார்கள். அதாவது மறுமையில உள்ள நிலைமைங்கிறது வேற, கபூர்ல உள்ள நிலைமைங்கிறது வேறங்கிறது நிறைய பேருக்கு விளங்கல. எப்படின்னு கேட்டா, மறுமையை எடுத்துக்கொள்வோம். நியாய தீர்ப்பு நாளைக்கு பிறகு அது வந்து ரெண்டு மூணு விதமான தீர்ப்புகளுக்கு மனிதன் உள்ளாக்கப்படுறான்.
இறை நிராகரிப்பாளர்கள், இணை கற்பித்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண, நிரந்தரமான நரகம் தான் அனுப்பி விட்டுருவான். நரகம்னா நரகம் தான். மற்றவங்களை மூமின்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு தீர்ப்பு இருக்கிறது. சில பேரை எடுத்தடுப்புல சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான், சில பேரை நரகத்துக்கு அனுப்புவான், அப்புறமே சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அப்ப காபிர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நரகம்னா நரகம் தான். மூமின்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நரகத்துக்கும் கொஞ்சம் பேர் போவாங்க, கொஞ்சம் பேர் சொர்க்கத்துக்கும் போவாங்க. சொர்க்கத்துக்கு போறவங்க சொர்க்கத்துல இருப்பாங்க. மூமின் ஈமான் இருந்து நரகத்துக்கு அனுப்பப்பட்டாங்களே அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுல கிடக்க மாட்டாங்க. அவங்க எந்த அளவுக்கு தண்டிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நினைக்கிறானோ அவ்வளவு தண்டிச்ச பிறகு சில பேர் புரிஞ்சுக்கிறதுக்காண்டி, சில பேருக்கு ஆறு மாசம், சில பேருக்கு ஒரு வருஷம், சில பேருக்கு பத்து வருஷம், இப்படி கணக்கு இருக்குல்ல. இந்த மாதிரி தண்டனை கொடுக்கிற மாதிரி அல்லாஹ் நாடிய அளவுக்கு என்ன செய்வான், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி அப்புறம் தூக்கி சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். போதும் போ, அல்லாஹ் நம்புனீங்கள, இன்ன தப்பு செஞ்சிருக்கிற, அதுக்கு உள்ள தண்டனை போதும் போ சொர்க்கத்துக்குன்னு சொல்லி கடைசியா கடுகளவு அந்த ஈமான், அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், சிறுக்கு வைக்காம ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, மறுமை இருக்குன்னு நம்புனானையானால் ஒருத்தன் கூட நரகத்துல கிடக்க மாட்டான். கடைசி கடைசியா சொர்க்கத்துக்கு வந்துருவான். அப்படிங்கிறது மறுமை நிலைமை. அதை நம்ம பின்னாடி விளக்குவோம். ஆனால் கபரை பொறுத்த வரைக்கும் ரெண்டே நிலை தான், மூமின் காபிர் அவ்வளவுதானே தவிர மூமின்களை ரெண்டா பிரிச்சு அவங்களுக்கு வந்து நரகத்துக்கு கொடுத்துட்டு அப்புறமேல சொர்க்கத்துக்கு அனுப்புறதுங்கிற மேட்டர்லாம் கிடையவே கிடையாது. அதனாலதான் நீங்க கபர் விஷயத்தை பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா ஹதீஸ்லையும் மூமின் இப்படி காபிர் இப்படின்னு தான் வரும். மூமின்ல உள்ள பாவிகள் இப்படி, மூமின்ல உள்ள நல்லவர்கள் இப்படிங்கிறத பிரிச்சு என்ன செய்யாது, ஒரு ஹதீஸ்லயும் வராது. கபரு சம்பந்தப்பட்ட Hadhees எடுத்துக்கொண்டால் அம்மல் மூமினு, மூமினானவன் எப்படி இருப்பான் என்றால் அப்படின்னு வரும். அம்மல் காபிரு, காபிர் இப்படி இருப்பான் என்று வரும். அல்லது அம்மல் முனாபிக்கு, முனாபிக்கும் காபிர் தானே, முனாபிக் இந்த மாதிரி இருப்பான் அப்படின்னு வரும். அம்மல் முர்தாபு, முர்தாபுனா மார்க்கத்துல சந்தேகப்படுறவன், அது மூமின் இல்ல. அல்லாஹ்வை சந்தேகப்படுறவன், மறுமையை சந்தேகப்படுறவன், சந்தேகப்பட்டா என்ன, நம்பிக்கையில சந்தேகம் வந்தா மூமின் இல்ல. அப்ப ஹதீசுகள்ல கபூர் சம்பந்தமா வரக்கூடிய எந்த ஹதீசுகளை நம்ம பார்த்தாலும் மறுமையில் அல்லாஹ் மூணா பில்டர் பண்றானே, மூமினை ரெண்டா பிரிக்கிறானே. மூமின்கள்ல ஃபர்ஸ்ட் எடுத்த எடுப்புல சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள், கொஞ்சம் தண்டனை அனுபவிச்சுட்டு சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள் ரெண்டா பிரிக்கிறானே. இந்த பிரிவினை வந்து இங்க கிடையாது. கபரை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் கூட அமல்களை பத்தி கிடையாது. மூணு கொஸ்டின் நீங்க பாத்துட்டீங்க. கபர்களை பொறுத்த வரைக்கும் சில பேர் அப்படிலாம் சொல்லுவாங்க, கபர்ல தொழுகை பத்தி கேட்பான், நோம்பை பத்தி கேட்பான், அசர் தொழுகை விட்டதுக்கா லோகர் விட்டதுக்கா அசர் வரைக்கும் தண்டிக்கப்படுவான், அசரை விட்டதுக்கா மகரிப் வரைக்கும் தண்டிக்கப்படுவான் என்கிற மாதிரி எல்லாம் பரவலாக சொல்றாங்க. அப்படி எல்லாம் ஒரு ஹதீஸுமே கிடையாது. ஹதீஸ்ல கொஸ்டினே எதுக்குதான், உன்னுடைய ரப்பு யார், இதெல்லாம் ஈமான் சம்பந்தப்பட்டது. அதாவது என்ன தப்பு செஞ்சாலும் சரி ஈமான்ல கரெக்டா இருந்தியா அது தனி, நீ வேற.
ஈமானே உனக்கு இல்லையா நீ வேறண்டு. அப்படி ரெண்டு தான் நல்லா பிரிக்கிறானே தவிர அந்த நரகத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு வர்றவனா இருந்தாலும் கபரை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து லாதிரி எனக்கு தெரியாதுன்னு சொல்ல மாட்டான். என்னது ஏன் மன் ரப்புக்கான்னு கேட்டா ஐயோ எனக்கு தெரியாதுன்னு சொல்ல மாட்டான், இறைவன் தான் என்னுடைய ரப்புன்னு சொல்லிடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மதிச்சு ஈமானில இருந்து சில தப்புகள் பண்ணிட்டு இருக்கான்னு வைங்க, அவனு யார் பா இவன்னு கேட்டா எங்களுடைய வழிகாட்டி ரசூல்னு சொல்லிடுவான். அப்ப தீனை பத்தி கேட்டாலும் Islam கரெக்டா அவன் என்ன செய்வான், பதில சொல்லுவான். அப்ப அந்த கேள்விகளை நீங்க பாத்தீங்கன்னா, நீ வந்து ஏன் வட்டி வாங்கின, வட்டிக்கு நிரந்த நரகம்னு வைங்க, அல்ல நீ ஏன் மோசடி செஞ்ச, நீ அவனை அடிச்ச, இவனை மிதிச்சேன்னு கேள்விலாம் அங்க வருமானம் வராது. அதுக்கு தனியா எல்லாம் வச்சிருக்கான். எல்லாம் கபூர்ல கபூர்ல அடிப்படை மட்டும் என்ன, பேசிக் சரியா இருக்கான்னு மட்டும்தான். கபூர்ல எது செக் பண்ணப்படும் கேட்டா, நீ தொழுவோ தொழுவாம போ, நோன்பு போய் நோன்பு வைக்காம போ, ஜக்காத்தை கூட கொடுக்காம போ, அல்லாஹ் ஒருத்தன் நம்புனியா, அதே மாதிரி ரசூலுல்லாவை நம்புனியா, Islam தான் வாழ்க்கை நிறைந்து நம்பிக்கை வச்சியா, அதுக்கு மட்டும் பதில் சொல். சொல்லிட்டியா தூங்கு பேசாம. இந்த பாரு உனக்கு இது முதல்ல இது கிடைக்கும், அப்புறம் அது கிடைக்கும், ரெண்டையும் காட்டி விட்டுருவான். இல்ல அவனுக்கு என்ன செய்வான், இந்த பாரு முதல்ல உனக்கு இது கிடைக்கும், இதுக்கப்புறம் நீ அதுக்கு போயிருவ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாள் அனுபவிச்சுட்டு போனா கூட அவனுக்கு என்ன செய்வான், இல்ல அதை காட்டி விட்டுருவான். அதனால இது இந்த அடிப்படையை நம்ம விளங்கிக்கிறேன்னு Hadhees ல பூரா எடுத்து பாருங்க, இப்படி வரும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் அப்து இதா உலிய ஃபீ கப்ரிஹி, ஒரு அடியான் கபர்ல வைக்கப்பட்ட பிறகு இருந்து ஆரம்பிக்கிற அந்த Hadhees ல வ அம்மல் காஃபிரு, காஃபிராக இறை நிராகரிப்பாளனாக இருக்கக்கூடிய ஒருத்தன் ஃபயகூல் அவன் சொல்லுவான், லா அத்ரி தெரியாது, இவர் யார், இந்த முகமது யார், முகமது முகமது சொல்லிக்கிறாங்களா, அவர் யார் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் அவன் என்ன செய்வான், காபிர் வந்து லா அத்ரி எனக்கு தெரியவே தெரியாது, குன்து அகூலு மாயக்கூலு நாஸ், ஏதோ மக்கள்லாம் சொல்லிக்கிட்டாங்கன்னு தெரியும் அவ்வளவுதான், முகமதுன்னு சொல்லிக்கிட்டாங்க அவ்வளவுதானே தவிர எனக்கு அதுல ஒரு நம்பிக்கை கிடையாது. இவரை பத்தி மக்கள் பேசிக்கிட்டாங்க, ப்ராஃபட்னாங்க, நபிகள் நாயகன்னாங்க, முகமது அவர்களுக்கு கேள்விப்பட்டிருப்பாங்கல்ல, அத அதுதான் எனக்கு தெரியுமே தவிர எனக்கு நம்பிக்கையெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி அவன் என்ன செய்வான், நிராகரி காபிராக இருக்கக்கூடியவன் அவன் சொல்லிடுவான். இப்படித்தான் Hadhees கள்ல வருது. சொன்ன உடனே சும்மா யுதரபு பி மித்ரகத்தின் மின் ஹதீதின், இரும்பு சம்மட்டியால் அவன் அடிக்கப்படுவான். இது சொன்ன உடனே, இந்த கொஸ்டின் கேட்ட உடனே இரும்பு சம்பட்டியால் அடிக்கப்படுவான். அடிச்ச உடனே அவன் வந்து ஒரு சத்தம் ஒண்ணு போடுவான். இப்ப யசீஹு சைகத்தன், அவன் ஒரு சத்தம் ஒன்று போடுவான். யஸ்மௌஹா மையலீகி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே அதை கேட்பார்கள். இல்ல சகலைன், மனிதனையும் ஜின்னையும் தவிர எல்லா ஜீவன்களுக்கும் பக்கத்துல இருந்தா, அதுக்கான ஜீவன் வந்து அமெரிக்காவில் உள்ள ஒரு ஆடு வந்து இங்கே போடுற சத்தத்தை கேட்காது. அந்த கபிரிஸ்தானுக்கிட்ட நின்றுகிட்டு இருக்கிற ஒரு ஆடா இருந்தா என்ன செய்யும், மாடா இருந்தா அதுக்கு வழங்கும். அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களுக்கும் அது விளங்கும். இல்ல சக்கலைன், மனிதனையும் ஜின்னையும் தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு இதுல எல்லாம் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து அந்த ஏற்கனவே வந்து ஒரு பெரிய Hadhees சொன்னோம், அபுதாவுதுல Hadhees சொன்னோம். அதுல என்ன வருதுன்னு கேட்டா அம்மல் காபிரு, அதுல வேற மாதிரி வருது. காபிர் அதாவது இறைவனை மறுக்கக்கூடியவராக இருப்பாரேயானால் அவரை எழுப்பி ஒத்து ரூஹுஹு ஃபி ஜஸதிஹி, அவனுடைய உடலுக்குள் அந்த உயிர் திரும்ப வழங்கப்பட்டு வயஅதீஹி மலக்கானி, இரண்டு மலக்குகள் அவனிடத்தில் வருவார்கள். முன்கர் நக்கீர் என்ற இரண்டு மலக்குகள் வருவார்கள். யுஜ்லிசானிஹி.